விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். பத்தாம் தேதி மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை, சித்திரை மாதம் இருபத்தி ஏழாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, நட்சத்திரம் என்ன, ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் ரோகிணி நட்சத்திரத்துல பிற்பகல் ஒரு மணி இருபது நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதுக்கப்புறம் மேல் மிருகஷீட நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். திருதியை திதி காலை ஆறு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் மேல் திருதியை அக்ஷய திருதியைங்கிற திதி நமக்காக வந்துடுது. மரணயோகம் கூடிய நாளாக பிற்பகல் ஒரு மணி இருபது நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் மேல் சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். ராகு காலம் காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து பதினைந்து பத்து மணி பதினைந்து நிமிடங்கள் வரை. மாலை நான்கு மணி முப்பது நிமிடங்கள் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடங்கள் வரை. சுவாதி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் பிற்பகல் ஒரு மணி இருபது நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறம் மேல் விசாக நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக அபிராமி அம்பிகை. ஆஹ் இன்னைக்கு அபிராமி அந்தாதிங்கிற பாடலை காதுகளால் கேட்டுட்டு அதன் பிறகு இன்றைய நாளை அடியெடுத்து வைத்தால், அபிராமி அந்தாதியில இருக்க எந்த பாடலை வேணாலும் இன்னைக்கு காதுகளால் கேட்டுட்டு அதன் பிறகு இன்றைய நாளை அடியெடுத்து வைத்தால் இந்த சந்திராஷ்டமத்திலிருந்து ஒரு எக்ஸம்ஷன் நம்ம நேயர்களுக்காக நிச்சயம் இருக்கும். இப்படி சந்திரன் ரோகிணி மிருகஷீரிடம்ங்கிற நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் அறக்க பறக்க, என்னது அறக்க என்னது பறக்க, காக்கா பரபர, கோழி பரபர, கொக்கு பரபர அப்படின்னு கூட இருக்கிறவங்க எல்லாத்தையும் பறக்க விட்டுறணும். வே தட்டி கொடுத்து வேலை வாங்குறதுக்கு பதிலாக அதட்டியே கத்தியே வேலை வாங்கணும். சார் இவங்கள்ட்ட கத்தி சொல்லி மாள முடியல, இவங்க கிட்ட பேசி சொல்லி அதட்டி சொல்லி மாள முடியல அப்படின்னு கொஞ்சம் அறக்க பறக்க வேக வேகமா போக வேண்டிய தருணங்கள். அப்போ கூட்ட நெரிசல் எல்லாம் மாட்டிக்காம சந்து பொந்து இந்து இடுக்கெல்லாம் குறுக்கு வழிகள் எல்லாம் பூந்து நெளிஞ்சு வர வேண்டிய அமைப்பு மேஷராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் செய்யறது தான் சொல்வேன், சொல்றது தான் செய்வேன், ரெண்டுமே ஒண்ணுதான் அப்படின்னு நான் நான் தான் அன்னைக்கே சொல்லிட்டேன்ல, இதை தாண்டி என்கிட்ட கேட்கக்கூடாது, இதை தாண்டி என்னால செய்ய முடியாது, எனக்கு பண்ணணுங்கிற ஆசை இருக்கு, மனசு இருக்கு, ஆனா ஸ்கோப் இவ்வளவுதான் அப்படின்னு இந்த scope, limited scope, within the scope அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம் ரிஷபராசி நேயர்களுக்காக உண்டு. குடுக்கல் வாங்கல் திருப்திகரமா இருக்கும். பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள் ஆபரண சேர்க்கை, குடும்பத்துல நல்ல சந்தோஷமான தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. நம்பிக்கை, நாணயம், கைராசி பளிச்சிட வேண்டிய நிலை அப்படிங்கிறது ரிஷபராசி நேயர்களுக்காக தொடர்ந்து காணப்படும். அடுத்து இருக்கிற மிருகஷீட நட்சத்திரத்தை பொறுத்தவரையிலும் ஸ்பீடுனா ஸ்பீடு, இன்னைக்கு அப்படி ஒரு ஸ்பீடு. வந்துட்டாங்க வந்துட்டாங்க வந்துகிட்டே இருக்காங்களாம், போயிட்டே இருக்காங்களாம், போயிடாதீங்க, அங்கேயே நில்லுங்க, ஜஸ்ட் டென் மினிட்ஸ்ல இப்ப அங்க ரீச் ஆகிறேன் பாருங்க அப்படின்னு. என்ன ஸ்பீடு இந்த சிக்னல்ல, இந்த கும்பல்ல, இந்த கூட்ட நெரிசல்ல. அதே மாதிரி கோவில்கள்ல விஐபி என்ட்ரி அப்படிங்கிறது இருக்கும். தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, பிரார்த்தனைகள், ஆலய தரிசனங்கள், ஸ்தல வரலாறுகள், நல்ல ஜோதிடம் கேட்கறது, நல்ல rasipalan கேட்க, ஆகா சொன்னது பளிச்சுதுப்பா அப்படின்னு வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், புது வஸ்திரம், கலரு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு வாராயோ, இந்த வெண்ணிலவை வான்னு சொல்ல வேண்டிய தருணம் மிதுனராசி நேயர்களுக்காக இந்த மாலை நேரத்துல இரண்டு சந்தோஷமான செய்தி, பொன்பொருள் சேர்க்கைக்கான செய்தி, கிளைண்ட்டுகளோட சந்தோஷமான செய்தி அப்படிங்கிறது உங்களுக்காக இருக்கும். தொலை தூரத்துல இருந்தும் உறவுகள் இடத்துல இருந்தும் நல்ல செய்திகள், மகிழ்ச்சிக்குரிய தருணங்கள், இந்த பர்த்டே விஷஸ், பர்த்டே வாழ்த்து, அக்ஷய திருதியை வாழ்த்துலாம் கூட சொல்லலாம்னா பார்த்துக்கங்களேன். அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சார் மார்னிங் சித்தப்பா சார், ஆஃப்டர்நூன் மாமா சார், நைட்டு திரும்பி பெரியப்பா சார், என்னது ஒரு ரவுண்ட் அடிக்க வேண்டிய தருணங்கள். அங்க பத்திரிக்கை, இங்க பத்திரிக்கை, இங்கேயும் பத்திரிக்கை அப்படின்னு, அங்க சந்திப்பு, இங்க மீட்டிங்கு, இங்க அப்பாயின்மெண்ட்டு அப்படின்னு பிஸியோ பிஸி, தலைவர் பிஸி. கடகராசி நேயர்களே நீங்க பிஸி அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம். Back to back appointment, meeting, conferences, தொடர்ந்து டிராவல், ஃபுட்டு, பிளான், அகாமடேஷன். உங்க வண்டிக்கு மட்டும் வாய் இருந்ததுன்னா ஐயா சாமி என்னை விட்டுருங்க அப்படின்னா அழுதுரும்னா பாத்துக்கோங்களேன். ஆக்சிலேட்டருக்கு வாய் இருந்தாலும் அழுதுரும். அதே மாதிரி நீங்க டிராவல் பண்ற வாகனத்துக்கு வாய் இருந்தாலும் போதும் சாமி, இவ்வளோ அலையக்கூடாது, இவ்வளோ அலைச்சல் கூடாது, கொஞ்சம் ஓய்வு எடுங்க, ரெஸ்ட் எடுங்க. ஒரே நாள்ல மூ அஞ்சு கோவிலா, ஒரே நாள்ல நாலு கோவிலா, ஒரே நாள்ல அஞ்சு இடமா, இப்படி அஞ்சு விஷயம் பண்ணணுமா அப்படின்னு, நாலு விஷயம் பண்ணணுமா, அஞ்சு விஷயம் பண்ணணுமா, ஆறு விஷயம் பண்ணணுமா அப்படின்னு கொஞ்சம் action, man of action, woman of action அப்படிங்கிறத கடகராசி நேயர்களே குறைத்துக்கிறது நல்லது. ஓரளவுக்கு லெவலாக போனீங்கன்னா அது சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. ஞாபக மறதிங்கிறதும் அப்பப்போ வந்துடும். யாரை விட்டுட்டீங்க, லிஸ்ட்ல யாரை சேர்த்துக்கணும், யாரை ரிஜெக்ட் பண்ணணும் அப்படின்லாம் கொஞ்சம் பாருங்க. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் லாபம். இந்த டம்ளருக்குள்ள, கண்ணாடி டம்ளருக்குள்ள ஒரு எலுமிச்சம்பழத்தை போட்டு வைப்பாங்க. எலுமிச்சம்பழம் மட்டும் பெருசா தெரியும், பணமும் லாபமும் வரவோ ரொம்ப பெருசா தெரிய வேண்டிய தருணங்கள். அப்போ வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்க வேண்டிய நிலை. எதிரிக்கு சிம்ம சொப்பனமா விளங்க வேண்டிய தருணங்கள். பழைய கடன்களை அடைக்கிறதும், வட்டி, வரி, வாய்தா, கிஸ்தி இதோடலாம் குஸ்தி போட்டு கீழே வீழ்த்த வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது உங்களுக்காக இருக்கும். நீங்க கேட்ட பக்கம் கேட்ட உதவிகள் அப்படிங்கிறது உதவிக்கரம் நீட்ட வேண்டிய அமைப்பு உங்களுக்காக இருக்கும். கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு. உங்களுடைய அறிவு, திறமை, புத்திசாலித்தனம், கெட்டிக்காரத்தனம், நிறைய பாராட்டு மலையில நனைய வேண்டிய நிலை அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும்.
என்ன டேலண்ட்டு அப்படின்னு அடுத்தவங்க எல்லாம் பார்த்து புகழ்வாங்கன்னா பார்த்துக்கங்களேன். அப்போ உங்களுடைய சாமர்த்தியம், சமயோஜித புத்தி, பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் இதெல்லாம் அள்ளி போட்டுக்கிட்டே இருக்க வேண்டிய தருணம் இருக்கும். நல்லா அள்ளி போடுங்க, ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். ஒன்னே ஒண்ணு, அகம்பாவம் ஆணவம், நான் மட்டும்தான், எனக்கு மட்டும்தான், என்னால மட்டும்தான் நினைச்சீங்கன்னா மாட்டிப்பீங்க. அதே மாதிரி வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். எதிரியை குறைச்சும் எடை போடக்கூடாது. எதிரிக்கும் ஒரு வாய்ப்பு தர வேண்டிய தருணம் சிம்மராசி நேயர்களுக்கு நிச்சயம் உண்டு. எதிரியினுடைய பலத்தை கொஞ்சம் ஜாஸ்தியா எடை போடுங்க. போராடி வெற்றி பெற வேண்டிய அமைப்பு உங்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சோம்பேறித்தனம் தான் முதல் எதிரியா இருக்கும். ஆமா சார், இந்த சோம்பேறித்தனத்தை தவிர்த்துட்டாலே நிறைய காரியங்கள் ஜெயிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் திங்ஸ் ஃபர்ஸ்ட், நீங்களே உங்க பொறுப்பெடுத்து நீங்களே உங்க கண்ணில் விளக்கெண்ணை விட்டுட்டு கொஞ்சம் அலைஞ்சு திரிஞ்சிட்டு வர்றது நன்மை தர வேண்டிய அமைப்பு. பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள், ஆபரண சேர்க்கைலாம் ஒரு பாஸ் மார்க்குங்கிற அளவுக்கே இருக்கும். தேவைக்கேற்பவே வந்துட்டு இருக்கு சார். கொஞ்சம் எக்ஸஸா வந்தா நல்லா இருக்கும், கொஞ்சம் எக்ஸஸா கிடைச்சா நல்லா இருக்கும். இந்த அசையும் அசையா சொத்து பாரம் தர வேண்டிய அமைப்பு கன்னிராசி நேயர்களுக்காக உண்டு. சார் சொத்தை வித்தவங்கெல்லாம் சந்தோஷப்படுறாங்க, இந்த ஒத்த சொத்தை வச்சு காப்பாடுறது காப்பாத்துறதுக்கு நான் படுற பாடு இருக்கே அப்படின்னு இந்த பட்ட பாடு அப்படிங்கிற விஷயம் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். பட்ட பாடு யாவுமே பாடம் தானடான பதவி ஒரு முள் கிரீடம், கௌரவம்ங்கிறத கொடுப்பாங்க. எதுக்குன்னா உங்களை கோத்து விடுறதுக்கு. ஒத்துக்கவே ஒத்துக்காதீங்க. அப்படி வெளில நின்று எக்ஸ்கியூஸ் கொடுத்துட்டு நாக்கு தெல்லேதேன்னே நில்லுங்க, அதுதான் ரொம்ப நல்லது. நான் வேடிக்கை பார்க்க வந்தேங்க, எனக்கு என்னங்க தெரியும், இது ஏதோ எட்டி பார்க்குறேன் வேடிக்கை பார்க்குறேன் அப்படின்ட்டு போனீங்கன்னா அது நல்லது. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்த வேலை தலைக்கு மேலே. வீடு துடைக்கணுமா, க்ளீன் பண்ணணுமா, பூஜை சாமானை சுத்தம் பண்ணணுமா, பூஜை பொருட்கள் வாங்குறதுன்னா அங்கே ஒரு கியூ நிற்கிது சார். கோயிலுக்கு கொண்டு போய் கொடுக்கணும்னா அங்கே பெரிய கியூவா நிற்கிது சார். கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்க நாலு கொடுமை திங்கு திங்குன்னு ஆடிச்சான் அப்படின்னு இந்த கூட்ட நெரிசல்ல போய் நின்று பண்ணா இதுக்கு பேர் பக்தியா இல்லை இதை என்ன சொல்றது? ஒருத்தருக்கு ஒருத்தர் முண்டிக்கிட்டு மோதிக்கிட்டு அங்க போறதே ஒரு மன நிம்மதிக்காக, அந்த தெய்வத்தோட உரையாடுறதுக்காக, சில விஷயங்கள் பேசுறதுக்கு. அங்க போனா இங்கிட்டு ரெண்டு பேர் இடிக்கிறாங்க, இங்கிட்டு ரெண்டு பேர் முட்டிக்கிட்டு மோதிட்டு போறாங்க சார். அங்க என்ன கை நீட்டி ஏதோ வாங்கிட்டு வர்ற மாதிரி இந்த மாதிரி கம்பேரிசன் அப்படிங்கிறதெல்லாம் ஜாஸ்தி இருக்கும். ஜாயிண்ட்ல வலிகள் அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். முதுகு தண்டுட பகுதி, கழுத்து பகுதி, தோள்பட்டை பகுதி, கால் பாகங்கள், முழங்கால் முழங்கை, ஜாயிண்ட்டை எங்கேயாவது இடிச்சிட்டு கூட அப்பா இடிச்சுக்கிட்டேன் சார் வலிக்குது சார் அப்படின்னு. தூக்கமின்மைங்கிறது ரொம்ப பெரிய ப்ராப்ளமா இருக்கும். மத்தியானம் ரெண்டு டு நாலு தான் பக்காவா தூக்கம் வரும். அந்த நேரத்துல யாராவது நம்ம டிஸ்டர்ப் பண்றப்ப ஏன்பா அப்படின்னு. அதே மாதிரி விடிய காத்தால ரெண்டு மணி மூணு மணிக்கெல்லாம் முழிச்சுட்டு என்ன செய்ய போறோம், என்ன பண்ண போறோம், இந்த ஸ்கூல் ஃபீஸ் இருக்கு, இந்த வரவு செலவு இருக்கு, இந்த பொருளாதாரம் இப்படி இருக்கு, இவங்களை நம்பி நம்ம செய்யலாமா, இந்த மனுஷனை நம்பி செய்யலாமா, இந்த ஆளை நம்பி செய்யலாமா, இவங்க கை கொடுப்பாங்களா கை கொடுக்க மாட்டாங்களா, இல்லை நம்மளை நட்டாத்துல விட்டுருவாங்களாங்கிற கவலை துலாம் ராசி நேயர்களுக்கு ஜாஸ்தி. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்த வரையிலும் அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு, கூட்டு தொழில் பிரமாதமா கை கொடுக்கும். பார்ட்னரோட ஐடியா பெரிய அளவுக்கு வேலை செய்யும். சிநேகிதர்கள் சிநேகிதர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பக்கபலமா இருப்பாங்க, விட்டே கொடுக்க மாட்டாங்க, காட்டி கொடுக்க மாட்டாங்க. உங்களுக்காக இறங்கி வந்து பேசுவாங்க. அட என்னங்க இதெல்லாம் பெரிய விஷயமா, வாங்க பார்த்துக்கலாம், சேர்ந்து வாழ்வோம், சேர்ந்தே செய்வோம், சேர்ந்தே போவோம். இந்த சேர்ந்தே கூட்டமாவே நீங்கெல்லாம் தனியாலாம் பண்ண மாட்டாங்க, தனியாலாம் பண்ண மாட்டாங்க, கூட்டமாவே தாங்க. நாங்க கூட்டமாக தான் இருப்போம். Man is a ரேஷ்னல் அனிமல் அப்படின்னு, இந்த சமுதாய விலங்கு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். எப்பவுமே யாராவது ஒருத்தரை சார்ந்தோ யாராவது ஒருத்தர் மீது அன்போ ரொம்ப அதிகம் கொண்ட விருச்சிகராசி நேயர்களுக்கு பற்றுதல் அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தி. பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்களுக்கான விரயங்கள் குறையவே குறையாது. இதெல்லாம் சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது ரொம்ப நல்லது. ஹீட்டட் ஆர்குமெண்ட்ஸ் வேண்டாம். ஏற்கனவே ரொம்ப ஹீட்டா இருக்கு சார், சுடுது சார், இது சுடுதே அது சுடுதே எல்லாம் சுடுது அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். ஏசி வாங்கிடலாம், கரண்ட் பில்லு ஜாஸ்தி போகுமே, இல்லை செகண்ட் ஹேண்ட்லயாவது ஏசி கிடைக்குமா, இந்த ஏர் கூலர் கிடைக்குமா, பானை தண்ணி கிடைக்குமா, ஃப்ரிட்ஜு தண்ணி குடிக்க நல்லா இருக்கு, குடிச்சதுக்கு அப்புறம் இல்லை தொண்டை கட்டிக்குது அப்படின்னு தொண்டையில இஎன்டி என்ட்டு என்ட்டுலாம் இல்லை இயர் நோஸ் த்ரோட்டு இது சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் அப்படின்னு வந்து போவதற்கான தருணம். இதுக்கு உடனே மெடிசன் சாப்பிட்றேன், அதை சா சின்ன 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 கை வைத்தியங்கள் ட்ரை பண்றது ரொம்ப நல்லது. சுக்குக்கு மிஞ்சின மருந்தும் கிடையாது, சுப்பிரமணியத்துக்கு மிஞ்சின தெய்வமும் கிடையாது. தெய்வங்களோட பெயரை சொல்றதும், தெய்வங்களோட கதைகள் படிக்கிறதும், சச்சரிதங்கள், தெய்வ மகான்களோட சரிதங்கள் படிக்கிறதும், தெய்வங்களுடைய கதைகளையும் ஸ்லோகங்களையும் காதுல கேட்கறதும் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்காக வந்து. நமக்கு ஒரு பயம் வரும்போது ஸ்ரீ ராமஜெயம் சொல்றதோ கந்த சஷ்டி கவசம் சொல்றதோ முன்னேற்றம் தரும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்கள் போய் எதிரியினுடைய பலம் சமமா இருக்கும். அதான் கண்கூடா பார்க்கிற விஷயம். அப்ப என்ன பண்ணணும்னா ஆட்டம் எத்தரப்புக்கும் வெற்றி தோல்வி இல்லாம டிரால முடிச்சிடுங்க. நீங்களும் குக்கா, நானும் குக்கு, கிராமமும் குக்கு, பாத்தீங்களா குக்கிராமம் அப்படின்னு எல்லாம் குக்கிராமத்துல இருந்து வந்தவங்க தான். இந்தியாவே குக்கிராமம் தான், டெவலப்டு டிஜிட்டல் இந்தியாங்கிறதுக்கெல்லாம் வேலை கிடையாது அப்படின்னு இந்த ஒருவரை ஒருவர் சமமாக பார்க்க வேண்டிய தருணங்கள். கொஞ்சம் அனுசரிச்சு போமே, கொஞ்சம் விட்டு கொடுத்து போமே, குனிஞ்சு நிமிந்து போமே அப்படின்னு பிள்ளைகளால் ஆனந்தப்பட வேண்டிய தருணங்கள். இப்படி மே மே அப்படிங்கிறத மே மாசத்திலே சொன்னா மகர ராசி நேயர்களுக்கு ஆட்டம் டிரால முடியும். நீயா நானா வந்து பாரு, வச்சு பாரு, எடுத்து பாருன்னா சண்டையில சட்டை கிழிஞ்சு போயிடும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த ஏமாத்துறது, திருடுறது, பொய் சொல்றது வேண்டவே வேண்டாம். கிடைச்சிட்டாங்க நம்ம ஏதாவது நம்ம திறமையை காட்டிட்டோம்னு நினைச்சீங்கன்னா மாட்டிக்க போறது நீங்க தான். எப்பவும் கிடைக்கிறது நிதானமா கிடைச்சாலே போதும். இந்த ஐநூறு ரூபாய் காசுக்கு லைசன்ஸ் எல்லாம் செக் பண்ணணுமா, வண்டியெல்லாம் செக் பண்ணணுமா, போறது வர்றதுக்கெல்லாம் ரசீது கொடுக்கணுமா, இந்த அப்ஸ்ட்ரக்ஷன் அப்ஸ்ட்ரக்ஷன் அது என்ன அப்ஸ்ட்ரக்ஷன்னு தெரியாம பாவம் ஒரு பத்து ரூபா பொழைக்கிறதுக்கு வழி இல்லாம க படுற பாடு என்னன்னு, வெயில்ல படுற பாடு என்னன்னு நமக்கு தான் தெரியும். தெரியும் உடம்புல உஷ்ணம் அப்படிங்கிறது அதிகரிக்க வேண்டிய தருணம் கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். அதுக்கு தகுந்த அளவு ஒரு நார்மலா பச்சை தண்ணீர் குடிக்கிறதோ, இல்லை இளநீர் சாப்பிட்றதோ, எலுமிச்சம்பழ சாறு சாப்பிட்றதோ, கொஞ்சம் பழச்சாறு எடுத்துக்கிறதோ நன்மை தர வேண்டிய அமைப்பு. கரும்புச்சாறு சூடு, அதை எடுத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் உஷ்ணம் ஜாஸ்தி போகும். உஷ்ணத்தை குறைச்சிக்கிறது கும்பராசி நேயர்களுக்கு நன்மை தரும். கோபம் வேண்டாம், அனுசரித்து பேசுங்க. அப்ஸ்ட்ரக்ஷனுக்கெல்லாம் கேள்வி கேட்காதீங்க, நியாயமே கேட்க முடியல இந்த உலகத்துல, நம்ம நாட்டுல. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் நாட்டுல நியாயம் கேட்குறோமோ இல்லையோ, வீட்டுல இருக்க நியாயத்தையாவது நாங்க தட்டி கேட்போம்ல அப்படின்னு கண்டிப்பா நியாயத்தை தட்டி கேட்க வேண்டிய தருணம். வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ் வியாபாரம், புண்ணிய காரியங்கள், தான தர்மங்கள், தெய்வ வழிபாடுகள், ஸ்தல தரிசனங்கள், யாத்திரைகள் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு.
உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம், அடுத்தவங்க பிரச்சனையை கூட எங்க பிரச்சனையா நாங்க போய் நின்று தான் கேட்போம் அப்படின்னு அடுத்தவர்களுக்காக பரிந்து பேசுறதும் வக்காலத்தும் வாங்குறதும் அடுத்தவங்களோட காரியத்தை எடுத்து ஜெயிச்சு காட்டி அதுல சந்தோஷப்பட்டு கொடுத்து ஆனந்தப்பட வேண்டிய தருணம் மீனராசினியர்களுக்காக உண்டு. பிள்ளைகள் விதத்துல நிறைய சந்தோஷம். தாய் மாமன், தாய் மாமனுடைய துணைவியார், பிள்ளைகள் இவங்க கிட்ட எல்லாம் ஒரு நல்ல சந்தோஷமான இணக்கமான நிலை அப்படிங்கிறது கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன் ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து மலைக்கோட்டை விநாயகரை உடன் அழைத்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
வெறும் இருபத்தொன்பது ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.